ஹாய், welcome to நாளைய வெற்றியாளர்கள். போன வீடியோவில் லகர லகரம், நகர நகரம், லகர ரகரம் எல்லா கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இதில் புத்தக பயிற்சி வினா விடைகள், book inside outside questions answer பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிரம் என்பது, சிரம்னா எந்த தலை? வகர லகரமா பொது லகரமா? வகர லகரம். பொது லகரம் வந்தால் அது விலங்குன்னு அர்த்தம். இலைக்கு வேறு பெயர் தலை. சிறப்பு லகரம் வந்த தலை தான் கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு, வண்டி இழுப்பது டேஸ் காளை. பொது லகரம் வர காளை தான் கரெக்டு. ஃபஸ்ட்டு காலைனா அதிகாலை பொழுதுன்னு அர்த்தம். கடலுக்கு வேறு பெயர் பறவை. ஃபஸ்ட்டு பறவை, அதுதான் கரெக்ட் ஆன்சர். செகண்ட் பறக்கும் பறவைன்னு அர்த்தமாயிரும். அடுத்து பறவை வானில் டேஸ் பறந்தது. பெரிய ரா வர்றது தான் ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அடுத்து கொஸ்டின், கதவை மெல்ல திறந்தான். ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, பூ டேஸ் வீசும். எது வரும்? ரன்னகரம் வருமா டன்னகரம் வருமா? டன்னகரம். இதே ரன்னகரம்னா உள்ளம்னு அர்த்தம். அப்போது செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. புலியின் டேஸ் சிவந்து காணப்படும். எது? மூணு சுழி இன், கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் டேஸ் விளையாடினர். பந்து. First option correct. வீட்டு வாசலில் டேஸ் போட்டனர். எது? வகரலகரம் தான் கரெக்ட் ஆன்சர், ஃபஸ்ட் ஆப்ஷன். பொதுலகரம் வர கோலம் ஒரு வட்டம், அந்த மாதிரி அர்த்தத்தை குறிக்கும். அடுத்து மயங்கொலி பிழையை திருத்தி எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. எந்த மணம் வரணும்? டன்னகரம் நா வரணும். அடுத்து தேர் திருவிழாவிற்கு சென்றனர். விழா அது மிஸ்டேக்கு. எந்த லா வரணும்? சிறப்பு லா. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. எந்த லா வரணும்? இங்கே வகரலகரம் வந்திருக்கு, ஆனால் சிறப்பு லகரம் வந்திருக்கணும். அதுதான் கரெக்டான ஆன்சர். இது ஒரு தகவல் மாதிரி கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்த்துக்கலாம். போரில் பயன்படுத்தியது வாள். பொது லகரம் வரணும், கரெக்டு. பூனைக்கு உள்ளது வாள், கரெக்டு. வகரலகரம் வந்திருக்கணும். வாசலில் போடுவது கோலம். பந்தின் வடிவம் கோலம். பரந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு டேஸ் என்று பெயர். கடல்னா என்ன பறவை வரணும்? Second option correct. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரை ஆற்றினார். எந்த உரை? First option. Second உரைனா தலையணை உரைன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு, முத்து தம் டேஸ் காரணமாக ஊருக்கு சென்றார். என்ன ஆப்ஷன் வரணும்? செகண்ட் ஆப்ஷன் பனி.
கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். Second option correct. அந்த வினாக்களுக்கு விடைகள் இங்கே கொடுத்துருக்கு, செக் பண்ணிக்கலாம். அடுத்து இருக்க கொஸ்டினில் பிழை திருத்தம். இடதுபுறம் இருக்கிறதெல்லாம் பிழை, வலதுபுறம் நம்ம திருத்தி எழுத போகிறோம். ஃபஸ்ட் இருக்கிறது தென்றல், இது கரெக்டாக தவறு. அப்போ என்ன வரணும்? ரன்னகரம் இன் வந்திருக்கணும். அடுத்து கண்டம், இதுக்கு டன்னகரம் இன் வந்திருக்கணும். நன்றி ரன்னகரம் இன் வந்திருக்கணும். மண்டபம் இங்கே ரன்னகரம் இருக்குது, டன்னகரம் இன்னு வந்திருக்கணும். ஆன்சரும் செக் பண்ணிக்கலாம். Okay, correct. அடுத்து ஒரு பாடல் கொடுத்து அதில் இருக்கிற பிழையை திருத்த சொல்லியிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். தேனிலே ஊறிய, தேனிலே தேன் எந்த இன் வந்திருக்கணும்? ரகர நகரம் வந்திருக்கணும். அப்புறம் ரெண்டு சுழியின் வந்திருக்கணும். ஊறிய எந்த ரீ வரணும்? பெரிய ரீ. அடுத்து செந்தமிழின் சுவை தேரும் சுவை தேரும் சிலப்பதிகாரம் அதை சிலப்பதிகாரம்க்கு எந்த ரா வரணும்? சின்ன ரா. அடுத்தது ஊனிலே எம்முயிர், ஊனிலே இது கரெக்டு. எம்முயிர் உள்ளளவும், உள்ளளவும் மனது, அப்போது பொதுலகரம் இல் வந்திருக்கணும். உள்ளள இல்லா எல்லாமே உள்ளளவும் நிதம் நிதம் ஓதியுணர்ந்தி உணர்ந்தின்புருவமே. அடுத்து ஓதி உணர்ந்து அப்படின்னா மூணு சுழி நான் வந்திருக்கணும். இன்புருவமேன்னு இருக்கா, அப்போது பெரிய ரூ வந்திருக்கணும். கீழே ஆன்சர் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டினில் ஒரு பத்தி கொடுத்து அதிலிருந்து பிழை திருத்த சொல்லியிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். இலுப்பை பூக்கள் இனிப்பானவை, கரடிகள் மரத்தின் மீதேறி அவற்றை பறித்து உண்ணும், பாதிரிப்பூ குடிநீருக்கு தன் மனத்தை ஏற்றும். ஓகே, இலுப்பை பூக்கள் இனிப்பானவை, இது சரி. கரடிகள் மரத்தின், இது இந்த மரம்னா வீரம்னு அர்த்தம். எந்த மரம் வரணும்? சின்னரா. மரத்தின் மீதேறி அவற்றை பறித்து, எந்த ரீ வரணும்? பெரிய ரீ. பறித்து உண்ணும். பாதிரிப்பூ குடிநீருக்கு தன் மனத்தை ஏற்றும், அதாவது வாசத்தை ஏற்றும். வாசம்னா பெரியண்ணா மூணு சுழினா வந்திருக்கணும். அந்த கொஸ்டினோட விடை இங்கே கொடுத்துருக்கு. அடுத்தும் ஒரு பிழை நீக்குக. பெருந்தலைவர் எந்த ரூ வரணும்? சின்ன ரூ. பெருந்தலைவர் காமராசர் பள்ளி படிப்பை நிறைவு, பெரியரை நிறைவு செய்யவில்லை, வகரலகரம் இல் வந்திருக்கணும். என்றாலும் என் இன்னு ரா எல்லாமே தப்பு. இன்னு வந்து ரகர நகரம் அந்த இன் வந்திருக்கணும், ரன்னகரம் இன்னு வந்திருக்கணும், ரா வந்து பெரிய ரா. என்றாலும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புத்தகங்கள் படிக்கும் அளவுக்கு பொதுலகரம் வந்திருக்கணும். புலமைகள் பெற்றிருந்தது பலருக்கு தெரியாது. ஆங்கில செய்தி இதழ்களை எந்தெல்லாம் வந்திருக்கணும்? பொதுலகரம். நாள்தோறும் படித்தது. எப்போதும் அறையை விட்டு எந்த ரை வந்திருக்கணும்? பெரிய ரை. அறையை விட்டு வெளியே போனாலும் மின் விசிறியை பெரிய ரி, நிறுத்த பெரிய ரு மறப்பதில்லை. வெளியூருக்கு செல்லும்போது தம்முடைய துணிமணிகளை, அதாவது 3 சுழி நீ வந்திருக்கணும். அதுக்குண்டான விடை இதான் இங்கே இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அடுத்து மல்லிகை டேஸ் வீசியது. மல்லிகை மணம் வீசியது, 3 சுழி நான் வரணும். பூமியை வலம் வருவேன், எந்தலா வரணும்? வளம், வகர லகரம், செகண்ட் ஆப்ஷன் கரெக்டு. டேஸ் பதுங்கி பாயும் புலி, ஃபஸ்ட் ஆப்ஷன். முகத்தில் புன்முறுவல் வேண்டும், எந்த இன் வரணும்? 2 சுழி இன். நாய் வால் நிமிராது, ஃபஸ்ட் ஆப்ஷன் கரெக்டு. ஆன்சரும் அப்படியே செக் பண்ணிக்கலாம் அந்த கொஸ்டின்ஸ்க்கு உண்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் மயங்கொலி பிழை. இரு சக்கர வண்டிகள் பழுது பார்க்கப்பட்டது, எந்த லூ வரணும்? பழுது, சிறப்பு லகரம் வந்திருக்கணும். நாள்தோறும் பகல் காட்சி உண்டு, நாள்தோறும் எந்த இல்? பொதுலகரம் இல் வந்திருக்கணும். வரந்தரு விநாயகர் கோவில், சின்னரா வந்திருக்கணும். ஆன்சர்ஸ் அப்படியே பார்த்துக்கலாம். இதே கொஸ்டின் மாதிரி தான் இந்த குரூப் 4 2025லேயும் கேட்டிருந்தாங்க. காளைகளை பூட்டி அதாவது ஃபஸ்ட்டு பிழையான தொடர் கேட்டிருக்காங்களா? ஓகே, எது பிழைன்னு பார்க்கலாம். காளைகளை பூட்டி வயலை உழுதனர், கரெக்டு. மலை மீது ஏறி கல்வெட்டுகளை கண்டறிந்தனர், கரெக்டு. காலையில் பூத்த எந்த லை வரணும்? வகரலகரம் லா வந்திருக்கணும். காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது, நான் வந்து 3 சுழினா வந்திருக்கணும். நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கின, இது சரி. பிழையான தொடர்னா E option correct, answer E. அடுத்து பொருள் வேறுபாடு உணர்ந்து வாக்கியங்களில் அமைத்து எழுதுக. அரி அரி, ஃபஸ்ட் அரி என்ன வரும்? திருமால். இன்னும் என்னென்ன மீனிங் இருக்குன்னா சிங்கம் இன்னொரு மீனிங் இருக்குது. அடுத்தது அரி, அறிந்து கொள் அந்த மாதிரி மீனிங் வரும். இன்னொன்று நினை. ஓகே, காக்கும் கடவுள் அரி என்பதை நன்றாய் அறி. அடுத்து பனி பனி, ஃபஸ்ட் பனி குளிர்காலம், அடுத்து வேலை. இது இருக்க மீனிங் வச்சு ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். களி களி, ஃபஸ்ட்டு களி என்னன்னு தெரியும் நமக்கு, மகிழ்ச்சின்னு தெரியும். அடுத்தது வந்து சனி, பாவகை. இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஒன்று பார்த்தோம்ல போன வேறுபாடு கொஸ்டின்ஸில், களி. களி அப்படின்னா ஒளி அப்படின்னு இன்னும் ஒரு பொருள் பார்த்தோம்.
அடுத்து விலை விலை அது தெரியும். ஒலி ஒலி, ஒலினா சத்தம். அடுத்து பொதுலகரம் ஒலினா வெளிச்சம். அடுத்து விழி விழி, விழினா அழைப்பு, விழினா கண்விழி. ஒரு ஒரு, இது பாருங்க, ஒரு அப்படின்னா ஒரு பொருள், ஒரு அந்த மாதிரி மீனிங் தரும். ஒருனா தண்டனை. மனம், மனம்னா உள்ளம். மூணு சுழினானா வாசனை. அடுத்த கொஸ்டின் மரம் மரம். மரம்னா மரம் செடி கொடி அந்த வகை. மரம் அப்படின்னா வீரம். ஊன் ஊன், ரெண்டு சுழின்னு வந்தால் என்னன்னு அர்த்தம்? இறைச்சி. மூணு சுழி வந்தால் உணவு. அடுத்து கல் கல். கல்னா ஒரு பாறை அந்த மாதிரி வச்சோன்னா பொதுலகரம் வந்துச்சுன்னா மது தேன்னு பார்த்தோம். அடுத்தது பறவை பறவை. பறவைனா கடல், பெரியரா வந்துச்சுன்னா பறவை, பறக்கக்கூடிய பறவை. இரத்தல் இரத்தல். ஓகே, பெரியரா செகண்டாக வந்துருந்தா உயிர் விடுதல் அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டானா பிச்சை எடுத்தல் அல்லது யாசகம்னு சொல்லுவோம். அடுத்து பரி பரி. ஃபஸ்ட்டு வரக்கூடிய பரி வந்து குதிரை. அடுத்தது பரி, அவனிடமிருந்து பரி அந்த மாதிரி அர்த்தம். அடுத்து உயர்ந்து நிற்பது டேஸ், எது வரும்? வகரலகரம். ஃபஸ்ட் ஆப்ஷன் மலை. அடுத்தது வானத்திலிருந்து பெய்வது, இது சிறப்பு லகரம் மழை. உழவர்கள் ஆடித்திங்களில் பொன்னேர் பூட்டுவர். செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. மழை நீரை வானப்புனல், ஃபஸ்ட் ஆப்ஷன் கரெக்டு. பாரதிதாசன் இயற்றிய நூல் பாண்டியன் பரிசு, ஃபஸ்ட் ஆப்ஷன். ஆன்சர் கீழே இருக்குது. எல்லாம் மேக்ஸிமம் பார்த்த கொஸ்டின்ஸ் தாங்க வருது. மனம் மனம். பூ டேஸ் வீசும் மூணு சுழி என்ன? இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஸ் ஆற்றினார். எந்த ரை? ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்டு. செகண்ட் ஆப்ஷன் தான் தலையணை உரை. இலைக்கு வேறு பெயர் டேஸ், சிறப்பு லகரம் வர லை தான் கரெக்டு. பிழை திருத்துக. என்ன பிழை? வாழைப்பழம். எந்த லா வரணும்? சிறப்பு லகரம். உடலுக்கு மிகவும் நல்லது. நல்லதில் பொது லகரம் வரக்கூடாது, வகர லகரம் லா வரணும். பிழையற்ற சரியான தொடர் மூணாவது ஆப்ஷன் தாங்க கரெக்டு. ஏன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனில் எண் தவறாக இருக்குது, மனம் தவறாக இருக்குது. செகண்ட் ஆப்ஷனில் திருவிழா தவறாக இருக்குது. ஃபோர்த் ஆப்ஷனில் இலை தலை ரெண்டுமே தவறாக இருக்குது. பிழையற்ற தொடர் கேட்குறாங்க. தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. மீதி எல்லாத்துலேயும் என்ன தப்புனா ஃபஸ்ட் ஆப்ஷனில் திருவிழா லா தவறு, செகண்ட் ஆப்ஷன்லேயும் திருவிழா லா தவறு, அப்புறம் சென்றனரில் மூணு சொல்லி நான் வந்திருக்கு. ஃபோர்த் ஆப்ஷனில் சென்றனர் அப்படின்னு வந்திருக்கு, அதுவும் தவறு.
இந்த வால் கொஸ்டின்னு கோலம் கோலம் ஆல்ரெடி பார்த்ததுங்க, அதனால் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்தது ரெண்டு கொஸ்டினுக்குமே ஒரே ஆன்சர் தான். தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு பொதுலகரம் வர எழுதா வரணும். வீட்டுக்கு வெள்ளை அடித்தான், அதுக்கும் பொதுலகரம் எழுதா வரணும். அடுத்த கொஸ்டின், மணிமேகலை மணிப்பல்லவத்தீவிற்கு சென்றாள். எது கரெக்டான ஆன்சர்? செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. மணிமேகலை மணிப்பல்லவ தீவுக்கு சென்றாள். மீதி எல்லாத்துலேயும் பல்லவ சென்றாள் அதெல்லாம் தவறாக இருந்துச்சு. ஓகே, இதோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வீடியோ முடிஞ்சுது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி பற்றி பார்க்கலாம்.